டெல்லியில் தவெக தலைவர் விஜய்க்கு போதிய பாதுகாப்பு வழங்கப்படும் என்று காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. விஜய்க்கு போதிய பாதுகாப்பு வழங்க வேண்டும் என தவெக நிர்வாகி நிர்மல்குமார் ஏற்கனவே மின்னஞ்சல் வாயிலாக டெல்லி காவல்துறைக்கு கோரிக்கையை முன்வைத்திருந்த நிலையில் தற்போது உரிய பாதுகாப்பு வழங்கப்படும் என்று காவல்துறை தெரிவித்திருக்கிறது. கரூர் துயரம் தொடர்பாக டெல்லி சிபிஐ அலுவலகத்தில் விசாரணைக்கு நாளை காலை தவெக தலைவர் விஜய் ஆஜராகிறார். விஜய்க்கு போதிய பாதுகாப்பு வழங்க வேண்டும் என தவெக நிர்வாகி நிர்மல்குமார் கோரிக்கையை முன்வைத்திருந்தார். இந்நிலையில் டெல்லி விமான நிலையத்திலிருந்து விஜய் செல்லவுள்ள பகுதிகளில் முழு பாதுகாப்பு வழங்க ஏற்பாடுகள் செய்யப்படும் என்று காவல்துறை தெரிவித்திருக்கிறது. மத்திய ரிசர்வ் படை மற்றும் டெல்லி காவல்துறை அதிகாரிகள் பாதுகாப்பு பணிகளில் ஈடுபடுவார்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சிபிஐ அலுவலகம் செல்லும் வழி, தங்கும் விடுதி உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் உரிய பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் ராஜீவ் இணைப்பில் இருக்கிறார். ராஜீவ், கூடுதல் விவரம் என்ன?
அதாவது நாளை சிபிஐ விசாரணைக்காக விஜய் இருக்கின்றார். இதற்காக டெல்லி காவல்துறையிடம் ஏற்கனவே பாதுகாப்பு தொடர்பான ஒரு கோரிக்கை மனுவானது அளிக்கப்பட்டது. அதன் அடிப்படையில் ஒய் பிரிவு பாதுகாப்பு விஜய் அவர்களுக்கு வழங்கப்படும் என டெல்லி காவல்துறை தெரிவித்திருக்கின்றது. நாளை காலை நாளை காலை அவர் விமானம் மூலம் டெல்லி வருகை தந்து விமான நிலையத்திலிருந்து சிபிஐ அலுவலகம் வருகிறாரா அல்லது நேரடியாக ஹோட்டலுக்கு செல்கிறாரா போன்ற பல்வேறு விஷயங்கள் வந்துட்டு பின்னர் தெரிய வரும். இருப்பினும் முதல் கட்டமாக விமான நிலையத்திலிருந்தே அவருக்கு அந்த ஒய் பிரிவு பாதுகாப்பானது அமல்படுத்தப்படும் எனவும், அதே போல சிபிஐ அலுவலகத்திற்கு முன்பாக விஜயை காண்பதற்காக அதிக பேர் கூடுவார்கள், அதிக தமிழர்கள் அவருடைய ரசிகர்கள் கூடுவார்கள் என எதிர்பார்க்கக்கூடிய நிலையில் அங்கும் பாதுகாப்பு விரிவாக செய்யப்படும் என டெல்லி காவல்துறை தெரிவித்திருக்கின்றது. ஏற்கனவே தவெகனுடைய நிர்வாகிகளிடம் அந்த சிபிஐ விசாரணையானது சமீபத்தில் நடைபெற்று முடிந்திருக்கக்கூடிய நிலையில் இந்த கரூர் சம்பவம் தொடர்பாக விஜயிடம் விசாரிப்பதற்கு சிபிஐ திட்டமிட்டிருந்தது. அதன் அடிப்படையில் அவர் சம்மன் அவருக்கு சம்மன் அனுப்பப்பட்டு நாளை தினம் அவர் நேரில் ஆஜராக இருக்கின்றார்.
தகவல்களை வழங்கியதற்கு நன்றி ராஜீவ்.